சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டங்களுக்கும் உன் கவலைகளுக்கும் மருந்தாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் கஷ்டங்களை போக்கவே நான் இந்த உலகத்தில் அவதரித்தில் இருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்றேன். ஆனால் நீ ஏன் தேவையில்லாமல் மன வருத்தத்தோடு கஷ்டத்தோடு உன் கஷ்டங்களை மட்டுமே பெரிதாக நினைத்து என்னை மறந்து விடுகிறாய்? சில சமயங்களில் என் வார்த்தைகளை கூட நீ கேட்பது இல்லை. கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை நீ நினைத்தபடி நான் மாற்றி அமைக்கின்றேன். என் கஷ்டங்களையும் உன் வேதனைகளையும் உன் மனதிற்கு பிடித்த உறவு கூட புரிந்து கொள்ளவில்லை என்று புலம்புகிறாய். உன் வேதனைகளை என்னிடம் ஒப்படைத்து விடு, நான் அதை ஏற்கிறேன். நான் இருக்கிறேன் உனக்கு, நிச்சயம் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த நிமிடத்தில் இருந்து நான் உனக்கு தருகிறேன். முழுமையாக உன்னோடு நிரந்தரமாக மகிழ்ச்சி மட்டுமே இனி உனக்கு இருக்கும். நீ நினைத்து பார்க்க முடியாத, யோசிக்க முடியாத மிக பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நடத்தி காட்டுகிறேன். இனிமேல் நீ கவலைப்படக்கூடாது. புதிய வாழ்க்கையை புத்தம் புதிய பொலிவுடன் நீ தொடங்கப் போகிறாய். உன் கஷ்டங்களும் கவலைகளும் கரைந்து போகும். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.